அடுத்ததாக சந்திரனுடைய நட்சத்திரங்கள்ல இருக்கு அப்படின்னா
இப்போ சந்திரன் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூணுமே. இப்போ இந்த ரோகிணி, அஸ்தம், திருவோணத்தில் வந்து உங்களுக்கு maanthi பகவான் நின்னார் அப்படின்னா இப்போ தாய்கிட்ட அவங்களால இருக்க முடிய மாட்டேங்குது. அவங்க அம்மாவுக்காக ரொம்ப ஆசைப்படுவாங்க, அம்மா கூட இருக்கணும்னு ரொம்ப பிரியப்படுவாங்க. ஏன்னா எது நமக்கு கிடைக்கலையோ அது மேலே தான் உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும் நார்மலாகவே எல்லாருக்குமே. அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த சந்திர நட்சத்திரத்தில் நிற்கும்போது அம்மாவுக்கும் இவங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடு, அம்மா கூட போய் இருக்க முடியாத தன்மை, சொத்து சேராத தன்மை. ஏன்னா சந்திரன் தான் உங்களுக்கு மண். அப்போ சொத்து அப்படின்றது சந்திரன் நல்லா இருந்தால் தான் இவங்க சொத்தை வாங்க முடியும், சொத்து சேர்க்க முடியும். அந்த மாதிரி எதுவும் வாங்க வந்து அம்மாவுக்கு நிறைய சொத்து இருக்கும், அதை இவங்களால அனுபவிக்க முடியாது, இவங்களுக்கு கொடுக்க முடியாது. இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்போ இவங்க என்ன பண்ணால் அம்மா வயதுடைய பெண்களுக்கு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வயதான பெண்கள் நம்ம எடுத்துக்கலாம். சந்திரன்னா கொஞ்சம் வயதான பெண்கள்னு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இவங்க அவங்களுக்கு தேவையானது என்ன, அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக கூட கூட்டிகிட்டு போகிறது, வெளியே போய், சந்திரன்னா பயணம்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அவங்களுக்கு தேவையானதை வாங்கி, சாப்பாடும் சந்திரன் தான், அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். வாட்டரும் சந்திரன் தான், தண்ணி வாங்கி கொடுக்கலாம். அந்த மாதிரி அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுத்து ஒரு பெண்களை, வயதான பெண்களை வந்து தன் அம்மாவாக நினச்சி அவங்களுக்கு எல்லாமே சர்வீஸ் பண்ணும்போது இவங்களுக்கு உண்டான ஒரு விஷயங்கள் இவங்களுக்கு அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது.